ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா யார் எப்போ எப்படி மாறுவாங்க அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. வாழ்க்கையில் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு, நல்லா பழகிட்டு இருந்த உறவு திடீர்னு நம்மளை விட்டு விலகி போவாங்க. இப்படி விலகி போகிறவங்க திருப்பி நம்மளை தேடி வரணும்னா இந்த ஒன்றை மட்டும் செய்யுங்க, அவங்களே தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? பாருங்க, வாழ்க்கையில் நல்லா நேசித்த நபர் நல்லா அன்பாகவும் இருந்திருப்பாங்க, ரொம்ப பேசியிருப்பாங்க, பல நினைவுகளை நமக்கு தந்திருப்பாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் வந்து திடீர்னு நம்மளை விட்டுட்டு விலகி போவாங்க. இப்படி அவங்க விலகி போகும்போது ரொம்ப அன்பு வச்சுருக்கவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவங்களுக்கு இந்த உலகத்தில் எல்லாமே இழந்து போன மாதிரி ஒரு ஃபீலுக்குள்ளே தள்ளப்படுவாங்க. அது மட்டும் இல்லை, அப்படி நேசித்த நபர் அவங்ககிட்ட பேசாமல் அப்படி விலகி போகும்போது, வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போகும்போது இவங்களுக்கு என்ன பண்ணணுன்னே தெரியாமல் அவங்க கன்ஃபியூஷனில் இருக்கிறது உண்டு. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியாமல் இப்படி குழம்பி போய் ஒன்றுமே பண்ணாமல் இருந்தால் அங்கே நடக்க போகிறது எதுவுமே கிடையாது. அவங்கள திருப்பி வர வைக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நம்ம அதை ட்ரை பண்ணணுமே தவிர, நீங்கள் இப்படி அமைதியாக உட்காந்துருந்து அழுது புலம்புறதுனால நடக்க போகிறது எதுவுமே இல்லை. அழுகிறதுனால நடந்தது எதுவுமே திருப்பி மாற்றி அமைக்கிறதும் சில விஷயங்கள் வந்து முடியாத விஷயம். அதனால் புலம்பாமல் அழுறதை முதல்ல நிறுத்துங்க. அதுக்கு பிறகு அவங்க ரொம்ப நேசித்த நபராக இருக்கும், திடீர்னு விலகி போகிறாங்க. எதனால் விலகி போகிறாங்க அந்த காரணங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காரணத்தை பொறுத்து தான் அவங்ககிட்ட போய் நம்ம பேச முடியும். இன்னொன்று என்னென்னா, சிலவங்க வந்து விட்டு விலகி போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஏதாவது அவங்க மன காயப்படும்படி ஏதாவது ஒன்று பேசுகிறது. இப்படி பேசும்போது அவங்க வெறுத்து ஒதுங்கி போக சான்ஸ் இருக்குது, விலகி போக சான்ஸ் இருக்குது. இன்னொன்று வந்து ஒருத்தங்க வந்து விலகி போகிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சரியான புரிதல் இல்லை, அதனால் விலகி போகலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால், நீங்கள் ஏதாவது ஒரு வாக்குவாதம் பண்ணுவீங்க. அந்த வாக்குவாதம் அவங்க நம்மளை விட்டுட்டு விலகி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இருக்கும். ஆனால் அதை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை விட்டு விலகி போகலாம். அதாவது சுருக்கமாக சொல்லணும்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமையும் இது வந்து விலகி போக சான்ஸ் இருக்குது. அதே போல் ஏதாவது ஒரு புரளியை நம்பி மூன்றாவது நபர் உங்கள் லைஃப்பில் வந்து உங்கள் கூடவே இருந்திருப்பாங்க, இன்னொரு நபர் யாராவது ஒருத்தங்க உங்களை பற்றி தவறான கருத்துக்களை உங்களுக்கு சொல்லும்போது அதை நம்பிக்கிட்டு அவங்க விலகி போக சான்ஸ் இருக்குது. அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசாத நிலைமை.
மனசில் ஆயிரம் ஆசைகள் வச்சுருப்பாங்க, அதை வந்து அடுத்தவங்ககிட்ட ஷேர் பண்ண மாட்டாங்க. அன்பாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய் ஷேர் பண்ணாமல் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்து அதனால் புரிஞ்சிக்காமல் பிரிகிற சூழ்நிலைகளும் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிக எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், லவ் மேரேஜ் பண்ணுறவங்களும் எடுக்கிறேன். இதில் எப்படின்னா, லவ் பண்ணும்போது ரொம்ப நிறைய எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்களும் அதுக்கேற்றவாறு நடந்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடும்ப பொறுப்பு இருக்காது. ஆனால் லவ் பண்ணி முடித்து மேரேஜ் ஆன பிறகும் அந்த லவ் பண்ணும்போது என்னென்ன எதிர்பார்ப்பு பார்ட்னர்கிட்ட வச்சுருந்தாங்களோ அதே எதிர்பார்ப்பை எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா குடும்ப பொறுப்பு. அப்போது அவங்களுக்கு டைமே இருக்காத பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பிஸி இல்லை, டென்ஷன் ஆகிட்டு அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம அவங்க விலகி போவாங்க. இதை தவறாக புரிஞ்சுக்கிட்டு மிந்திருந்த அன்பு இப்போ இல்லை அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலில் வந்து அதை பிரியறதுக்கும் விலகி போகிறதுக்கும் சான்ஸுகள் இருக்குது. இன்றைக்கி நம்ம கோர்ட்டில் போய் பார்த்திங்கன்னா டைவர்ஸ் கேஸ் வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக லவ் மேரேஜ் பண்ணிவிட்டு பிரிஞ்சு போகிறவங்க அவங்க சொல்கிற மெயின் பாயிண்ட் என்னென்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லை. அதாவது முதல்ல அன்பாக இருந்தாங்க, லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது ரொம்ப பாசமாக இருந்தாங்க, இப்போ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி. இது வந்து என்னென்னா எதிர்பார்ப்பு, அளவுக்கு அதிக எதிர்பார்ப்பு. இவங்க இப்படியெல்லாம் நம்மக்கிட்ட பாசமாக இருக்கணும், இவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கணுங்கிற அந்த எதிர்பார்ப்பு அங்கே கிடைக்காத பட்சத்தில் அங்கே பிரிதலில் கொண்டு விடுது. அதே போல் அதிகளவு அன்பு கொண்டு எதிர்பார்த்து கிடைக்காத நேரம் விலகி போகிறாங்க. இன்னொன்று என்னென்னா, அவங்க வெறுப்பு ஏற்றுறது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தைகளை நம்ம அவங்கக்கிட்ட சொல்லும்போது நம்மளை விட்டு விலகி போகிறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது முக்கியமான பாயிண்ட்டு, நீங்கள் இருக்கிற அந்த இடத்துல இன்னொரு உறவு புதுசாக இன்ட்ரடியூஸ் ஆகும்போதும் விலகி போகிறாங்க. அதாவது உங்ககிட்ட முதல்ல இந்த அன்பெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் முதல்ல அன்பு கொடுத்து அது கிடைக்கல இப்போ மேரேஜுக்கு அப்புறம். ஆனால் புதுசாக ஒரு உறவு அதே அன்பை கொண்டு கொடுக்கும்போது அந்த அன்புக்காக தன்னையே ஏமாற்றிட்டு இன்னொரு உறவை நாடி போகிறாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான புரிதல் இல்லாமலும் விலகி போகிறாங்க. மூன்றாவது நபர் சொல்லும் புரளியான வார்த்தைகளை நம்பி அது உங்கள்கிட்ட டைரெக்டாக கேட்கறதுக்கு முடியாமல் அது அப்படியா இருக்குமோ இப்படியா இருக்குமோன்னு சொல்லி மனசுக்குள்ளேயே வச்சு வச்சு லாஸ்ட்டில் அது பிரிஞ்சு போகிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்படி இது வந்து விலகி போகிறதுக்கான காரணங்களை நம்ம இப்போ பார்த்தோம். இப்படி விலகி போகிறாங்க அப்படின்னா அவங்கள திருப்பி வர வைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது மன காயப்படும்படியோ வெறுப்படையும்படியோ நீங்கள் பேசி அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்க வெளியே போயிருக்காங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பேசுகிறதுல தப்பே கிடையாது. முடிஞ்சால் சாரி கேட்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் வர சாரி கேட்கலாம். ஏன்னா உண்மையான உறவை கண்டுபிடிக்க கஷ்டம். அதுக்காக நான் இதை சொல்கிறேன். அதே போல் உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேறொரு உறவு கிடச்சிருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக உங்களை விட்டுட்டு அவங்க போனாங்கன்னா நீங்கள் அவங்கள போய் திருப்பி கூப்பிடாதீங்க. புரியுதா? அதாவது ஒன்றுக்கு இன்னொன்று பெஸ்ட் அப்படின்னு சொல்லி போனவங்க போயிட்டு போட்டுன்னு விட்டுருங்கன்னு சொல்லுவேன். விட்டுட்டு நீங்கள் உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தணும். ஐயோ அவங்க போயிட்டாங்களே, ஐயோ அவங்க போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் புலம்பிட்டே இருந்தீங்கன்னா அங்கே நடக்க போகிறது எதுவுமே கிடையாது வாழ்க்கையில். அதனால் போனவங்க போட்டு, ஏன்னா உங்களை விட இன்னொன்று பெஸ்ட்டுன்னு சொல்லி தானே போயிருக்காங்க. புரியுதா? அப்போ அது உங்கள் மீது உண்மையான அன்பு இல்லை. உண்மையான அன்பு இருக்கிறவங்க எவ்வளவுதான் புகழ்ந்து பேசினா வர போக மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட கிடைக்காத ஏதோ ஒன்று அங்கே கிடைக்கும்னு சொல்லி தானே அங்கே போயிருக்காங்க. அதனால் போனால் போட்டு அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. விட்டுட்டு அவங்களுக்காக கண்ணீர் மட்டும் வடிக்காதீங்க. எதனால் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, உங்கள் மீது அன்பே இல்லாத ஒரு பர்சன் போலியான அன்பு வச்சுருக்காங்க. அவங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறது உங்களை நீங்களே கெடுத்துக்கிட்டு உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் உடம்பையும் கெடுத்துட்டு இருக்கீங்க. அதனால் உங்கள் அன்புக்கு தகுதியே இல்லாத ஒரு பர்சன் வந்து உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க, அவ்வளோதான். இந்த இழப்பு வந்து உங்களுக்கு கிடையாது, அவங்களுக்கு தான். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே போல் அவங்க போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒடிஞ்சு விழுந்துடக்கூடாது. அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். நீ இல்லைனாலும் தனியாக தன்மானத்தோடு எனக்கு வாழ தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க கண் காணும்படி கெத்தாக வாழுங்க அப்படின்னு சொல்லுவேங்க. நீங்கள் அழுது புலம்பிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அவங்ககிட்ட தோத்துட்டீங்க. அவங்க கண் காணும்படி நீ இல்லைனாலும் என்னால் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே செதுக்கிக்கிங்க. செதுக்கிட்டு ரொம்ப வாழ்க்கை தரத்தில் முன்னேறி காணிங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் வாழும் அந்த வாழ்க்கை தரம், அந்த முன்னேற்றத்தை பார்த்து அவங்க ஃபீல் பண்ணணும். இவங்கள போய் வேண்டான்னு சொல்லி விலக்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களே ஃபீல் பண்ணணும். அந்த அளவு உங்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்த நிலைமைக்கு வரணும்.
நீங்கள் இப்படி அழுதுட்டுருக்கிறதுனாலையோ புலம்பிகிட்டு இருக்கிறதுனாலையோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை தரம் என்ன செய்யாது, முன்னேறி வரவே வராது. அதனால் உங்கள் மேலே எந்த ஒரு தவறும் இல்லாமல் அவங்க உங்களை விட்டுட்டு விலகி போனாங்க, இதை விட அந்த உறவு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு விலகி போகிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கண் காணும்படி வாழுங்க. ஆனால் உண்மையான உறவு உங்களை நம்பி உண்மையாகவே அன்பு வச்சுருக்காங்க, உண்மையாகவே உங்ககிட்ட உயிராக இருக்காங்கன்னா தயவு செய்து அந்த உறவுகள்கிட்ட பொய் மட்டும் சொல்லாதீங்கங்க. நிறைய உறவுகள் வந்து பொய் சொல்கிறதுனால வர பிரிஞ்சு போகிறாங்க. நீங்கள் ஒருக்கா பொய் சொல்லிடுவீங்க, ஆனால் பழையபடியும் நீங்கள் அதை உண்மையே சொன்னாலும் பொய் தானோ அப்படிங்கிற அந்த இது வந்துடும். உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை இழந்து போகும். இப்படி நம்பிக்கை இழக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிகிற சான்ஸு வரும். அதனால் தயவு செய்து நீங்கள் தப்பே பண்ணுனா வர அவங்கக்கிட்ட உண்மையாக இருங்க, உண்மையை பேசுங்க. அப்படின்னா பிரிஞ்சு போகாது. நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி காணிக்கும்போது கண்டிப்பாக அதை பார்த்து எந்த உறவும் உங்களை பிரிஞ்சு போச்சோ வேண்டான்னு சொல்லிட்டு அதே உறவு உங்களை தேடி வரும். ஓகே, அதனால் கலங்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Okay, okay, bye.